Kotola ka.
அங்கே போய் நின்னுங்க, அப்போ தான் எல்லாரும் தெரியும். எல்லாரையும் பார்த்தேன்.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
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 ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகா சர்க்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகா ஜோதியே நம.
முருகா.
முருகா.
அடிமையை காப்பாற்றுங்க தாயே.
அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
முருகா.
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 இன்று மருதூரை சேர்ந்த பூங்குழலி அவர்கள் பிறந்த நாள்.
இன்று மருதூரைச் சேர்ந்த பூங்குழலி அவர்கள் பிறந்த நாள்.
அவர்களும் அவர்கள் குடும்பத்தினர்களும் உறவினர்களும் நண்பர்களும் சுற்றத்தார்களும் உடல்நலம் நீண்ட ஆயுள் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று இன்புற்று வாழ அருள் புரிங்க தாயே முருகா.
அவர்களும் அவர்கள் குடும்பத்தினர்களும் உறவினர்களும் நண்பர்களும் சுற்றத்தார்களும் உடல் நலம் நீண்ட ஆயுள் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று இன்புற்று வாழ அருள் புரியுங்கள் தாயே முருகா.
மேலும் அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரிங்க தாயே முருகா.
மேலும் அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 இன்றைய அன்னதான உபயதாரர் மருதூர் பகுதியை சேர்ந்த பூங்குழலி அவர்கள் அன்னதானத்திற்கு பொருளை செய்துள்ளார்கள்.
என்ற அன்னதான உபயதாரர் மருதூர் பகுதியைச் சேர்ந்த பூங்குழலி அவர்கள் அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்துள்ளார்கள்.
அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரிங்க தாயே முருகா.
அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருள் புரிங்க தாயே முருகா.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருள் புரியுங்கள் தாயே முருகா.
ஓம் முருகா.
ஓ முருகா.
ஓம் அரங்கா.
ஓம் அரங்கா.